வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 4 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், யூடியூபர் இர்ஃபான் இருக்கார் பார்த்தீங்களா, ஏதோ வெளிநாட்டுக்கு டூர் போயிருக்கார் போல. அப்போ அவருக்கு ஆப்போசிட்ல சீனர்கள் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ இர்ஃபான் என்ன சொல்றாருன்னா, எங்கள் ஊரில் சீனர்களை பார்த்து சொல்றாரு, எங்கள் ஊரில் எந்த பொருளை எடுத்து பார்த்தாலும் made in China, made in China அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி யூடியூபர் இர்ஃபானு சீனர்களை பார்த்து சொல்றாரு. அதுக்கு சீனர்கள் என்ன தெரியுமா பதில் கொடுக்குறாங்க? இல்லை, அதெல்லாம் அப்போ, இப்போ ஆப்பிள் இருக்காங்களே, மொபைல் ஃபோன்ஸை சென்னையிலேயே தயாரிக்கிறாங்க, அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. மோடி இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை இந்தியாவுக்கு இழுக்கிறார், சீனாவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை இந்தியாவுக்கு புல் பண்றாரு மோடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனர்கள் பதில் வந்து கொடுக்குறாங்க. அது உண்மைதாங்க. மொபைல் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் ஏற்றுமதியிலேயே அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். 2023 நவம்பர் மாதம் மட்டும் சொல்றேன், 2023 போன வருஷம் நவம்பர் மாதம் மட்டும் 10,634 கோடி ரூபாய் அளவுக்கு ஸ்மார்ட் ஃபோன் வந்து எக்ஸ்போர்ட் செய்யப்பட்டிருக்கு பல்வேறு உலக நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து. அதுவே இந்த வருஷம் 2024 நவம்பர் மாதம் எவ்வளோ தெரியுமா? 20,395 கோடி ரூபாய் அளவுக்கு மொபைல் ஃபோனு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் கூடுதலாக மொபைல் ஃபோன் எக்ஸ்போர்ட் வந்து அதிகமாக நடந்திருக்கு. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 92 விழுக்காடு அதிகரிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது மேக் இன் இந்தியா அப்படிங்கிற ஸ்கீமு, ஆத்ம நிர்பார் பாரத் அப்படிங்கிற இதனால சாத்தியமாயிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு 2024 டிசம்பர் 26 குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்த கொடூரம் இருக்கு பார்த்தீங்களா, வேங்கை வயல்ல நடந்துச்சு. அது நடந்து 2 வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை வந்து பார்க்கிறோம். 2 வருடம் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. சிபிசிஐடி இந்த கேஸ்ல விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. பொதுமக்களுடைய ஒற்றை கோரிக்கை என்ன தெரியுமா? வேண்டுகோள் என்னன்னா, ஏன் இவ்வளவு காலதாமதம்? 2 வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு, இன்னும் ஒருத்தர் கூட இந்த கேஸ்ல வந்து கைது செய்யப்படலையே. விரைவாக விசாரணையை முடிச்சு குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உச்சபட்ச தண்டனையை வாங்கி கொடுங்க, இல்ல சிபிஐ விசாரணைக்கு இந்த கேஸை சிபிசிஐடி கிட்ட இருந்து சிபிஐ கிட்ட வந்து மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தங்களுடைய டிமாண்டை முன்வைக்கிறாங்க. வேங்கை வயல் அந்த கொடூரமான இன்சிடென்ட் நடந்து 2 வருடங்கள் கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான அப்டேட் கிடைச்சிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 3, சென்னை anna university கேம்பஸ்ல செகண்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்களே, இந்த விவகாரத்தை பத்தி தான் பெரிய டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன சொன்னார்னா, தமிழக சட்டம் ஒழுங்கு ஏன் தெரியுமா இவ்வளவு மோசமா இருக்கு? சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை கண்காணிக்கிறது கிடையாது. இப்ப அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் நான் அக்யூஸ்டு, அவன் மேல கிட்டத்தட்ட 15 கேஸ் இருக்கு. அப்போ 15 கேஸ் அவன்கிட்ட இருக்கு, அவனை கண்காணிச்சிருக்கணும். இல்லை அந்த 15 வழக்குக்கு அவன் மேல ஆக்ஷன் எடுத்து அவனை வந்து உள்ள தள்ளியிருக்கணும். அதை பண்ணியிருந்தா இப்போ இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சாரு. Shame on you Stalin. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட் தானே இதை பண்ணியிருக்கணும்.
அவனை வந்து கண்காணிச்சிருக்கணும், செய்ய தவறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அதற்கு திமுக வந்து அண்ணாமலையை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அண்ணாமலை வந்து எப்போதும் பொய் தான் சொல்றாரு, அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் பார்த்தீங்கன்னா திமுக பொறுப்புல இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னது பொய் அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. அதுக்கு பாஜக பார்த்தீங்கன்னா திமுக இல்லாம எப்படி இவ்வளவு புகைப்படங்களை திமுகவுடைய முக்கியமான புள்ளிகளோட அந்த ஞானசேகரன் எடுத்திருக்கான், திமுக மேடையில் இருக்கான ஞானசேகரன், அதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்க்குறோம். இப்போ பாஜக மேலும் கனிமொழி அவர்கள் போட்ட பதிவை அவங்க ஷேர் பண்றாங்க. கனிமொழி அவர்கள் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்துக்கு கனிமொழி அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நீண்ட காலமாக மாணவிகளை பாலியல் ரீதியாக அச்சுறுத்தி வரான் இவன், அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன், அவன் சரித்திர பதிவேடு குற்றவாளி அவன் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இதை தானே அண்ணாமலை சொன்னாரு, சரித்திர பதிவேடு கொண்ட குற்றவாளி, அவனை கண்காணிக்கல, கண்காணிச்சு அவன் மேல ஆக்ஷன் வந்து எடுத்திருந்தா இப்ப இந்த நிகழ்வு நடந்திருக்காது, தடுத்திருக்கலாம், ஏன் பண்ணல அப்படின்னு தான் அண்ணாமலை கேள்வி எழுப்பினாரு. கனிமொழி அவர்களும் அதான் சொல்றாங்க, சரித்திர பதிவேடு குற்றவாளி இவன் அப்படின்னு அண்ணாமலை சொன்ன கருத்தையே தான் கனிமொழி அவர்களும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாஜக பதிவு போட இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. மேலும் பாஜகவினர் கனிமொழி அவர்களை டேக் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துல ஹத்ராஸ்ல ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்களே, அப்ப தமிழகத்துல கனிமொழி அவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி நடத்தினாங்க. இப்போ தமிழகத்துல சென்னை நடுவே அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துல ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. இதனை கண்டித்தும் அவங்க வந்து மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி வந்து போவாங்களா, போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக டிமாண்டை முன்வைக்கிறாங்க. எதிர்கட்சிகள் எல்லாமே ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. பாஜக அதிமுகலாம் போராட்டம் நடத்துறதை வந்து பார்க்க முடியுது. பாஜகவும் அதிமுகவும் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, போராடுவது அப்படிங்கிறது அடிப்படை உரிமை, ஆனா போராடுவதற்கு முன்பாகவே காவல்துறை எங்களை வந்து கைது பண்ணுது, என்ன ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக கேள்வி எழுப்புறாங்க. சில மீடியாக்களும் என்ன செய்தியை ஷேர் பண்றாங்க தெரியுமா? உளவுத்துறை வந்து மாநில அரசாங்கத்துக்கு ஒரு தகவலை கொடுத்திருக்கு. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் இருக்குல்ல, இதனை கண்டித்து தமிழகத்தில் பல்வேறு கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் போராட்டம் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை மாநில அரசாங்கத்துக்கு தகவல் கொடுத்ததாக சில மீடியாக்களும் செய்திகளை வெளியிடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.